நிலவொன்று கண்டேன் பகுதி ஏழு. நந்தினி மீது மோதியவன் சாட்சாத் அந்த பிரபாகர் தான் என்பதை நினைத்து உமா அதிர்ச்சியாகி பார்த்தாள். எப்படி இது நடந்தது என்று ஒரு கணம் யோசித்து நிமிர்வதற்கு முன்பு அவன், அதாவது அந்த பிரபாகரன், சாரி மேடம், ஏதோ ஒரு அவசரத்தில் தெரியாமல் மோதிருச்சு என்றபடி ஒரு சாரியை மட்டும் கேட்டுவிட்டு வேகமாக அங்கிருந்து ஓடினான். ஓடினவன் அங்கிருந்து வேறொரு பகுதியிலிருந்து இன்னொரு சிறுவனை ஐஸ்கிரீம் சாப்பிட்டபடியே இருக்கும் அவனை வேகமாக அழைத்து வந்து ப்ரோக்ராம் நடக்கும் ஸ்டேஜ் பகுதிக்கு அழைத்து கொண்டு ஓடினான். பிரபாகர் தன்னை மோதிவிட்டு தன்னிடம் சாரி கேட்டுவிட்டு போனது எதுவுமே தெரியாமல் பிரமை பிடித்தது போன்று நந்தினி அங்கேயே நின்று கொண்டிருந்தாள். ஒரு நிமிடம் உமாதான் அவளை தொட்டு உலுப்பி அசைத்தாள். என்னடி ஆச்சு நந்தினி? இல்லை, இப்போ என்னை இடிச்சிட்டு போனானே அவன் பிரபாகர் தானே? அவன் தாண்டி. நாம் யாரை தேடிட்டு ஊரெல்லாம் சுற்றினமோ அவன் நம்மளை தேடி நம்ம ஏரியாவுக்கே வந்துட்டான். உண்மையிலேயே உனக்கு டைம் ஒர்க் அவுட் ஆகுதுடி நந்தினி. அது சரி, இப்போ அவன் எங்கே? அவன் யாரோ ஒரு பையனை கூட்டிகிட்டு ஸ்டேஜுக்கு ஓடிட்டுருக்கான். வா, அவனை அங்கேயே போய் அமுக்கலாம். உமா இப்போது நந்தினியை கையை பிடித்து வேகமாக இழுத்தபடி போட்டி நடக்கும் அந்த ஹாலுக்கு அழைத்து வருகிறாள். அங்கே ஸ்டேஜ் மீது ஒரு ஓரமாக பிரபாகர் இப்போது அழைத்து வந்த பையனை நிறுத்துகிறான். அங்கே துரியோதனன் சபையில் துச்சாதனன் துகில் உரிக்கும் காட்சியில் கிருஷ்ணர் கொடுப்பதற்கு சேலையை ஒருவன் வைத்து கொண்டிருக்க அதை அவனிடமிருந்து வாங்கி தந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு தகுந்தாற் போல அவன் சேலையை வைத்து கொண்டே இருப்பான். இந்த சிறுவன் பாஞ்சாலி துகில் உரிக்கும் காட்சியில் சேலையை இழுத்தபடி இருக்க வேண்டும். திடீரென்று அந்த துச்சாதன வேடமணிந்த சிறுவன் ஐஸ்கிரீம் கேட்டு ஓடிவிட்டான். இப்போது ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடித்த உடனேயே வேகமாக அழைத்து கொண்டு பிரபாகரன் வருகிறான். ஒத்திகை பார்த்து கொண்டிருந்தவர்கள் இப்போது காட்சிக்காக தயாராகும் பொழுது அவன் இல்லாததால் அவனை பிரபாகர் தேடி பிடித்து அழைத்து வருகிறான். வருகிறவன் கையில் ஐஸ்கிரீமை சாப்பிட்டபடியே வேகமாக நடந்து வருகிறான் அந்த சிறுவன். அவனை சாப்பிட வைத்து மேடையில் ஏற்றினான் பிரபாகர். பாஞ்சாலி வேடமணிந்த அந்த சிறுமி சாக்லேட்டை சாப்பிட்டபடி நின்று கொண்டிருக்க பிரபாகர் அந்த சிறுமிக்கு அருகில் சென்று வாயை துடைத்துவிட்டு காட்சிக்கு தயாராகும்படி கேட்கிறான். அதற்குள் அதை பார்த்து கொண்டிருந்த பிரியாவின் தம்பி ராகேஷ் தனக்கும் சாக்லேட் இல்லைன்னா ஐஸ்கிரீம் இல்லைன்னா ஐஸ் இல்லாட்டி பஞ்சு மிட்டாய் இதில் ஏதாவது ஒன்று வேணும்னு அடம் பிடிக்கிறான். பிரியா டென்ஷன் ஆகி ராகேஷ் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விடுகிறாள். அந்த மனுஷன் உங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், நீங்கள் என்னடான்னா ஒருத்தன் ஐஸ்கிரீம் கேட்டு ஓடுறீங்க, ஒருத்தன் சாக்லேட் கேட்டு ஓடுறான், நீ பஞ்சு மிட்டாய் கேட்குற, ஒத்த வாங்குவ, ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு எதுவாக இருந்தாலும். லாவண்யா இந்த சூழலை எப்படியோ சமாளித்து பிரபாகர் இந்த டிராமாவை நடத்துவதை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கிறாள்.
நந்தினியை அழைத்து வந்த உமா முதல் வரிசையில் லாவண்யா மற்றும் பிரியா அருகில் அமர்ந்திருக்க, அதே வரிசையில் சற்று தள்ளி ஓரமாக நந்தினியும் உமாவும் அமர்கிறார்கள். அப்போது டிராமா ஒத்திகை முடிந்து லைட் போடப்பட்டு காட்சியாகி கொண்டிருக்கிறது. அனைத்து குழந்தைகளுமே அவரவர் பாத்திரங்களை அற்புதமாக செய்து முடித்திருக்கிறார்கள். அதற்காக அதை ஏற்பாடு செய்த பிரபாகரை மேடையில் இருப்பவர்கள் உடனடியாக பாராட்டும் தெரிவிக்கிறார்கள். அதை அங்கிருந்தபடியே நந்தினி ரசிக்கிறாள். நாடகம் முடிந்தவுடன் அவரவர்கள் வேகமாக போட்ட வேஷத்தை போட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறார்கள். பிரியாவும் தனது தம்பி ராகேஷ் போட்டிருக்கும் கிருஷ்ணர் வேடத்தை வைத்து ஆங்காங்கே நிறுத்தி வைத்து போட்டோக்கள் எடுத்தபடி இருக்கிறாள். பிரியாவும் ராகேஷும் நிற்க இப்போது லாவண்யா ஸ்டில் எடுக்கிறாள். அப்போது பிரபாகர் இறங்கி வருகிறான். அதற்காகவே காத்திருந்த பிரியா ஓடி வந்து பிரபாகருக்கு thanks சொல்கிறார். ரொம்ப அருமையாக பண்ணீங்க பிரபா, நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை, சூப்பர் என்று கை கொடுக்க பிரபாகர் கையெடுத்து கும்பிடுகிறான். அப்போது அங்கே நந்தினியுடன் வந்த உமா பிரபாகரிடம், ஹலோ சார், நீங்கள் பாட்டுக்கு வந்தீங்க, இடிச்சிட்டு போயிட்டே இருக்கீங்க. மேடம், நான் எப்போ இடித்தேன்? இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பையனை அவசரமாக இழுத்துட்டு வரேன்னு இவன் மேலே மோதி விழுந்து எந்திரிச்சு போனீங்களே. விழுந்து எந்திரிச்சு போனேண்ணா? ஹலோ மேடம், அதான் தெரியாமல் உங்கள்கிட்ட மோதி சாரி கேட்டேன்ல. அது சரி, இவகிட்ட சொன்னீங்களா? இவங்க கிட்ட என்று சொல்லும் பொழுது அப்போது நந்தினியை பார்க்கிறான். நந்தினி பிரபாகரை பார்க்கிறாள். ஹலோ மேடம், நீங்களா? அன்னைக்கு ஹோட்டலில் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஹலோ சார், அது அன்னைக்கு இல்லை, ரெண்டு நாளைக்கு முன்னா முந்தா நாள் தான். ஓகே, உங்களை பார்க்க தான் வந்திருக்கோம். அப்போது லாவண்யா அங்கே வந்து பார்க்கிறாள். பிரியா இவர்கள் யார் என்று குழம்பியபடி பார்க்கிறாள். அது சரி, உங்களை தேடி நாங்கள் உங்கள் ஏரியாவுக்கு போனால் நீங்கள் எங்களை தேடி எங்கள் ஏரியாவுக்கு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? மேடம், நான் உங்களை தேடி ஒன்றும் உங்கள் ஏரியாவுக்கு வரல, ஒரு ஃபங்க்ஷன் அதான் கூப்பிட்டாங்க. பாரு, இவங்க தான் கூப்பிட்டது. மேடம் கூப்பிட்டாங்க வந்தேன். எந்த மேடம்? எங்கள் ஓனர். யார் உங்கள் ஓனர்? அவங்க தான் லாவண்யா மேடம், அவங்க தான் எங்கள் ஓனர். ஓனர் ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்காங்களே. இவங்க ஓனரோட பொண்ணு, அடுத்த ஓனர், இவங்க அப்பா தான் ஓனர். அப்போது லாவண்யா அருகே வந்து, ஹலோ, நீங்கள் யாருன்னு தெரியலையே, நாங்கள் இவருக்கு சொந்தம் என்று பிரபாகரை உமா கையை காட்டி விடுவது. பிரபா, இப்படி ஒரு சொந்தக்கார பொண்ணு இருக்கிறத நீங்கள் சொல்லவே இல்லையே. லாவண்யா நந்தினியை பார்த்தாள். நந்தினி அழகு ஓவியமாக இருந்ததை பார்த்த லாவண்யா மனதுக்குள் சற்று பொறாமைப்பட்டாள் என்பது அவளது பார்வையிலேயே தெரிந்தது. சொந்தம்னா எப்படி? அத்தை பொண்ணு மாமா பொண்ணு எப்படி? ஹலோ, அவங்க அப்பாவுடைய தங்கச்சி பொண்ணு இவ என்றாள் உமா லாவண்யாவிடம் சொல்ல. லாவண்யா, இல்லையே, இதுக்கு முன்னால் இப்படி ஒரு பொண்ணு இருக்கிறதா அவ சொல்லவே இல்லையே. எப்படி சொல்லுவார்? அவங்க குடும்பம் தான் பிரிஞ்சிடுச்சே. ஏன் என்னாச்சு?
இந்த பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க, அதை இவங்க அப்பா ஏற்றுக்கல, ஒரே சண்டை. ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னா ரெண்டு பேர்த்துக்கும் மனசு இடம் கொடுக்கல. ரெண்டு பேரும் வீட்டு சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே என்றாள் அப்போது குறிப்பிட்ட பிரியா. ஆமாம், அதுக்கு தான் முடிவு எடுத்துகிட்டு இருக்கோம். இல்லையே, அவர் ஏதோ ஹோட்டலில் பார்த்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் என்று பிரியா கேட்க, ஹலோ, அன்னைக்கு ஹோட்டலில் வச்சு கேட்கறதுக்காக தான் பிளான் பண்ணோம், அவர் பாட்டுக்கு பதில் சொல்லாமல் கிளம்பி வந்துட்டார். இன்றைக்கி கூட பாருங்கள், காலையிலே எங்கள் ஏரியாவுக்கு வந்திருக்காரு, எங்கள்கிட்ட சொல்லாமலே இருக்கார். இது தெரியாமல் நாங்கள் ரெண்டு பேரும் அவர் ரூமில் இருப்பார்னு நினச்சிக்கிட்டு அங்கே போயிட்டோம். அப்புறம் தான் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க சொன்னாங்க, அவர் உங்கள் ஏரியா பக்கம் தான் வந்திருக்காருன்னு. அதான் ரெண்டில் ஒன்று கேட்டுட்டு போகலான்னு வந்திருக்கோம் என்று உமா சொல்ல சொல்ல லாவண்யா அதிர்ச்சியாகி நந்தினியையும் பிரியாவும் மாறி மாறி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நந்தினி புரியாமல் உமாவையே பார்த்து கொண்டிருக்கிறாள். அப்போது லாவண்யா நந்தினியிடம், ஏங்க அத்தை பொண்ணுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் எதுவுமே பேச மாட்டீங்களே, எல்லாமே இவங்க தானே சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே அவளுக்கு தான் தெரியும் என்றாள் நந்தினி. என்ன பிரபா, உங்களுக்கே இது நியாயமாக இருக்கா என்ன என்று கேட்டான் பிரபாகர். இப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? ஒன்றும் கிடையாது, பக்கத்தில் தான் தில்லை நகர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, வாங்க போவோம், ஸ்டேஷனில் வச்சு ஏன்னு கேட்போம். அப்போது பதறி போய் உமா, ஐயோ ஸ்டேஷன்லாம் வேண்டாம், நம்மளா பேசி ஒரு முடிவுக்கு வந்துடுவோமே. ஏன் பிரபா, வீட்டு பிரச்சனையெல்லாம் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகிறீங்க என்று லாவண்யா கேட்கிறாள். நல்லா கேளுங்க லாவண்யா, நீங்கள் ஒரு ஓனர், உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லலையே, பதில் சொல்லியே ஆகணும் ஒரு வேலைக்காரர். சரி நந்தினி, நீங்கள் பேசிகிட்ருங்க, நாங்கள் மூணு பேரும் ஒரு ஓரமாக நிற்கிறோம். உமா நந்தினியை பிடித்து பிரபாகர் மீது தள்ளி விடுகிறாள். பிரபாகர் நாலு அடி தள்ளி போகிறான். ஹலோ ஹலோ நந்தினி, உன் ஃப்ரெண்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க சொல்லுங்கள். நந்தினி உமாவை பார்த்து, ஏண்டி இப்படி பண்ணுற? அப்புறம் நான் என்ன பண்ணுறது? ஹலோ மேடம் என்ற லாவண்யாவை பார்த்து, இவருக்கு மாதம் எவ்வளோ சம்பளம் தரீங்க? அதெல்லாம் நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க, இல்லைன்னா எங்கள் அப்பா ஃபோன் நம்பர் தரேன், அவர்கிட்டே கேளுங்க. எனக்கு இப்போ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்கள் அவருக்கு தர சம்பளத்தில் குடும்பம் நடத்த முடியுமா முடியாதா? ஓ தாராளமாக, ஒரு குடும்பம் என்ன ரெண்டு குடும்பமே நடத்தலாம். ரெண்டு குடும்பம் வேணாம், ஒன்று போதும். நந்தினி அதுக்கு ஒத்துக்க மாட்டான். நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி சீக்கிரமாக நந்தினிக்கும் இந்த இந்த பிரபாகருக்கு மேரேஜுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். நிச்சயமா. ஆனால் ஒரு அத்தை பொண்ணு இருக்கிறது யார்கிட்டையும் அவர் இது வரைக்கும் சொல்லலையே, ஏன் பிரபாகர் பதிலே காணுமே? ஹலோ லாவண்யா, நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா மாட்டீங்களா? ஹலோ, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க என்று இடைமறித்து உமா லாவண்யாவிடம், இதை பாருங்கள், இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, அன்னைக்கு ஹோட்டலில் பார்த்தோம் அவ்வளவுதான், இன்றைக்கி வந்து எங்ககிட்ட கலாட்டா பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்ல போகிறாரு. கரெக்டாக பிரபாகர்? பிரபாகர் என்ன சொல்வதென்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறான். அப்போது பிரியா, ஹலோ, ஒரு முடிவுக்கு வாங்க. குடும்ப பிரச்சனை, அத்தை பொண்ணு பிரச்சனை, மாமன் பையன் பிரச்சனை எல்லாமே இருக்கத்தான் செய்யும். நாம தான் ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன், எங்கள் அத்தை பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு. அப்படி நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க நந்தினி. அப்போது பிரியா நந்தினியை பார்க்க, நந்தினி அழகை பிரியாவும் ரசிக்கிறாள், லாவண்யாவும் ரசிக்கிறாள். அவளுக்கும் நந்தினி அழகை பிடித்திருக்கிறது. இவ்வளவு அழகான பெண்ணை ஏன் இவன் உதாசீனப்படுத்துகிறான் என்று தெரியாமல் பிரபாகரை பார்க்கிறார்கள். பிரபாகர் இந்த சூழலை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தவித்தபடி நிற்கிறான். அப்போது நந்தினி லாவண்யாவிடம் தன்னை அறிமுகம் செய்து கொள்கிறாள். உமாவும் லாவண்யாவிடம் தன்னை அறிமுகம் செய்து கொள்கிறாள். அப்போது உமா லாவண்யாவிடம் கூறிய செய்தி லாவண்யாவுக்கு மட்டுமல்ல பிரியாவுக்கும் ஆச்சரியத்தை தந்தது. என்ன சொல்கிறீங்க உமா? உண்மைதான் லாவண்யா, இவ்வளவு நேரம் நான் சொன்னது எல்லாமே பொய். சும்மா ஒரு தமாஸ்க்கு ஃபன் பண்ணேன். உண்மையிலேயே பிரபாகர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது. முந்தா நாள் ஒரு ஹோட்டலில் பார்த்தோம். என் ஃப்ரெண்டு நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா. அதான் இவ தான் நந்தினி. அவர் கவனிக்காமல் இவ்வளோ அழகாக இருக்கிற என் ஃப்ரெண்டை திரும்பி கூட பார்க்காம ஒருத்தர் போகிறாருன்னா அவர் யாராக இருக்கும்னு வண்டி நம்பரை பிடிச்சி அட்ரஸை பிடிச்சி அந்த ஏரியாவில் இருக்க என்னோடய ஃப்ரெண்டை பிடிச்சி விசாரித்தா அவள் இங்கே பரதநாட்டியம் ப்ரோக்ராமுக்காக வந்திருக்கான். இங்கே பார்த்தா ஏதேச்சியாக பிரபாகரை பார்த்துட்டோம். இவர் என்னடான்னா யாரோ ஒரு பையனை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு இவன் நெத்தியில் இடிச்சிட்டு போயிட்டார். அப்புறம்தான் தெரியுது, ரெண்டு நாளாக நாங்கள் யாரை தேடிக்கிட்டு இருந்தோமோ அவரே தான். சும்மா அவரை பயமுறுத்துறதுக்கு தான் இப்படிலாம் செஞ்சேன் என்று உமா கூற கூற லாவண்யாவும் பிரியாவும் உமாவையே வியந்து பார்த்தார்கள். உண்மையிலேயே நீ பயங்கர திறமைசாலி தான் உமா. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் உன்னால் சமாளிக்க முடியும். எங்களால் நீ சொல்கிற ஒரு வார்த்தையை கூட பொய்ன்னு கண்டுபிடிக்க முடியல என்று லாவண்யாவும் பிரியாவும் பாராட்டிவிட்டு, அப்புறம் எங்கே இருக்கீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க ரெண்டு பேரும் என்று விசாரிக்க ஆரம்பித்தார்கள். நாங்கள் ரெண்டு பேரும் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு மண்ணச்சநல்லூர் தான் வீடு. ஹலோ, எனக்கு துறையூர் பக்கத்தில் வீடு. அப்போ நாம் ரெண்டு பேரும் ஒரே ஏரியா, கரெக்டா? கரெக்ட் என்றார் லாவண்யா. பிரியா உமாவையும் நந்தினி மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தாள். என்ன அப்படி பார்க்குற பிரியா என்று கேட்டாள் உரிமையுடன் உமா. உண்மையிலேயே உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உமா என்றாள் பிரியா. ஆமாம், உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லலையே. அவள் வீடு ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருக்குது. அவள் தம்பி ப்ரோக்ராமுக்காக கூட்டிகிட்டு வந்தா. ஆக்சுவலாக என்ன பண்ணுறதுன்னே எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்றுமே தெரியாமல் இருந்தோம். பிரபாகர் தான் ஒரு வழியாக சூழ்நிலையை சமாளித்தார். அவர் சூழ்நிலையை சமாளிப்பார், சூழ்நிலையும் குழப்பி விடுவார். அவருக்கு ரெண்டுமே பொழுதுபோக்கு. இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நந்தினி பிரபாகரை பார்த்து கொண்டிருந்தான். இப்பொழுதுதான் அவன் உண்மையிலேயே நந்தினியை ரசிக்க ஆரம்பித்திருந்தான். இப்படி ஒரு அத்தை பெண் தனக்கு இல்லாமல் போனதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருந்தான். அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவள் வெட்கப்பட்டு திரும்பினாள். நிலா காணும் நேரம் தொடரும். பகுதி எட்டு.